யாழில் மற்றுமொரு துயரம். திடீரென மயங்கி விழுந்த ஆசிரியை உயிரிழப்பு. மனைவியுடன் கள்ள உறவு, கூலிப்படைகளை ஏவிவிட்ட வெளிநாட்டு வாழ் கணவன், பறிபோன இளைஞன் உயிர். பாடசாலை வினாத்தாளில் வைத்தியர் அர்ச்சுனா, கல்வி அமைச்சுக்கு சென்ற கடிதம். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணத்தில் பாடசாலையில் திடீரென மயங்கி விழுந்த ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஆத்தாக்க பாடசாலையின் ஆசிரியையான கலைவாணி என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த ஆசிரியை நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. பாடசாலைக்கு எப்போதும் முதல் ஆளாக வந்துவிடும் அவர் பிள்ளைகளை வழிநடத்தி வருவதுடன் பிள்ளைகளிடம் அதீத ஈடுபாடு கொண்டவர் என்றும் ஒவ்வொரு பிள்ளைகளிலும் தனித்தனி கவனம் கொண்டவர் எனவும் பாடசாலை சமூகம் அவரை நினைவு கூர்ந்துள்ளது. இந்நிலையில் ஆசிரியைக்கு மூளையில் ஒரு கட்டி இருந்ததாக கூறப்படும் நிலையில் அதன் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை யாழ்ப்பாணத்தில் அண்மை காலங்கள் இளவயது மரணங்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் பிரதேசத்தில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இலக்கு வைக்கப்பட்டவருக்கு பதிலாக அப்பாவி இளைஞன் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெளிநாட்டில் மறைந்திருந்து போதைப்பொருள் வலையமைப்பை நடத்தும் கடத்தல்காரர் தனது மனைவியின் முறைகேடான கணவனை கொலை செய்வதற்காக கூலிப்படைகளிடம் ஒப்பந்தம் ஒன்று வழங்கியுள்ளார். அந்த ஒப்பந்தத்தின்படி வந்த துப்பாக்கிதாரிகள் கொலை செய்ய வேண்டிய நபரை போன்று சாயலை கொண்ட இளம் விவசாயி மீது துப்பாக்கி சூடு நடத்தியதாக ஸ்ரீபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் கே டி சந்தன மனோஜ் என்ற இருபத்தாறு வயது இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மிருகங்களிடமிருந்து நெல்லை பாதுகாப்பதற்காக சென்று கொண்டிருந்த ஒருவர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கி சூடு நடத்தியதில் அவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மனைவியுடனான கள்ள உறவில் இருப்பவரும் வெளிநாட்டில் பதுங்கியிருக்கும் போதைப்பொருள் வியாபாரியும் சில காலமாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த நெருங்கிய நண்பர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கொலை செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டவரின் உருவமும் கொல்லப்பட்ட நபரின் உருவமும் ஒரே மாதிரியானவை எனவும் இந்த நபர் தவறுதலாக சுடப்பட்டிருக்கலாம் என சந்தேகப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் தப்பியோடிய கொலையாளிகளை தேடி மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் அண்மையில் நடாத்தப்பட்ட பரீட்சையில் பாடசாலை வினாத்தாளில் வைத்தியர் அர்ஜுனா தொடர்பாக கேள்வி வந்தமை தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் இடம்பெற்ற இரண்டாம் தவணை பரீட்சை இடம்பெற்ற நிலையில் குடியியல் பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒன்றிலேயே இவ்வாறு மருத்துவர் அர்ஜுனா பெயர் கேள்வி எழுந்துள்ளது.
இந்த நிலையில் இந்த சம்பவம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதமாக கேள்வியொன்று இடம்பெற்றது தொடர்பில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆட்சேபனை தெரிவித்துள்ளது. அத்துடன் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளரின் கையொப்பத்துடன் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு இது தொடர்பிலான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.